அமீரகத்தில் ஈத் அல் எத்திகாத் என்றழைக்கப்படும் 53வது தேசிய தின கொண்டாட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்களுக்கு நாட்டில் உள்துறை அமைச்சகமானது ஒரு சில வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது. அமீரக குடியிருப்பாளர்கள் வரவிருக்கும் டிசம்பர் 2ஆம் தேதி ஈத் அல் எத்திகாத் கொண்டாட்டங்களுடன் ஆண்டின் இறுதி நீண்ட வார இறுதியை அனுபவிக்க தயாராக உள்ள நிலையில் தேவையான அனைத்து விதிகள் மற்றும் வழிகாட்டுதலை பின்பற்றுமாறு அதிகாரிகள் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த நடவடிக்கைகள் மூலம் நாட்டில் எந்த ஒரு அபாயங்கள் அல்லது இடையூறுகளை தடுக்கும் அதே வேளையில் அனைவரும் பாதுகாப்பான, ஒழுங்கான மற்றும் மகிழ்ச்சியான கொண்டாட்டத்தை அமீரக அரசால் உறுதி செய்யப்படுவார்கள் என்று அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஆகவே நீங்கள் விழாக்கள் அல்லது கொண்டாட்டங்களுக்கு செல்லும் போது அதிகாரிகளால் வழங்கப்பட்ட வழிகாட்டுதலை கவனத்தில் கொள்ள வேண்டும். குடியிருப்பாளர்கள் பின்பற்ற வேண்டிய போக்குவரத்து ஒழுங்கு மற்றும் வாகன ஒழுங்கு முறைகளுடன் தொடர்புடைய 14 வழிகாட்டுதலை பின்பற்றுமாறு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரக தேசிய தினத்தன்று சீரற்ற அணிவகுப்புகள் மற்றும் கூட்டங்களில் பங்கேற்பதையோ அல்லது ஏற்பாடு செய்வதையோ தவிர்க்க வேண்டும். அனைத்து போக்குவரத்து விதிமுறைகளையும் கடைபிடிக்கவும் மற்றும் காவல்துறை அதிகாரிகளால் வழங்கப்படும் வழிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். ஓட்டுநர்கள், பயணிகள் அல்லது பாதசாரிகள் பாட்டில் ஸ்ப்ரேகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாகனத்தின் முன் மற்றும் பின் நம்பர் பிளேட்டுகள் தெரியும்படி இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். வாகனத்தின் நிறத்தை மாற்றவோ அல்லது முன்பக்க கண்ணாடியை மறைக்கவோ கூடாது. ஈத் அல் எத்திகாத் மற்றும் அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல் மற்றும் நிபந்தனைகளுக்கு இணங்காத பட்சத்தில் வாகனத்தின் மீது எவ்விதமான ஸ்டிக்கர்கள், அடையாளங்கள் அல்லது லோகோக்களை வைக்க வேண்டாம். வாகனத்தில் அனுமதிக்கப்பட்ட பயணிகளின் எண்ணிக்கையை மீறாதீர்கள் என்றும் காரின் ஜன்னல்கள் அல்லது சன்ரூப் வழியாக யாரும் வெளியே எட்டி பார்க்க கூடாது என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதற்கு அனுமதியும் கிடையாது என்று கடுமையான எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளது. வாகனத்தில் அங்கீகரிக்கப்படாத மாற்றங்களை செய்வதோ அல்லது சத்தம், பார்வைக்கு இடையூறாக இருக்கும் உரிமம் பெறாத அம்சங்களை சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும். போக்குவரத்திற்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்றும் ஆம்புலன்ஸ், சிவில் பாதுகாப்பு, போலீஸ் ரோந்து போன்ற அவசரகால வாகனங்களுக்கு சாலையை தடுக்கக்கூடாது என காவல்துறை கடுமையாக எச்சரித்துள்ளது. உள் மற்றும் வெளிப்புற சாலைகளில் ஸ்டாண்ட் செய்யக்கூடாது. வாகனத்தின் பக்கவாடு, முன் அல்லது பின்பக்க ஜன்னல்களை ஸ்டிக்கர்களால் மூடக்கூடாது.
மேலும் அல் எத்திகாட் கொண்டாட்டங்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட துணியை மட்டுமே அணிய வேண்டும். அமீரகத்தின் கொடியை மட்டுமே உயர்த்த வேண்டும். மற்ற நாடுகளின் கொடிகள் அனுமதிக்கக்கூடாது. ஈத் அல் எத்திகாத் கொண்டாட்டங்களுடன் அதிகாரபூர்வமாக தொடர்புடைய பாடல்கள் மற்றும் பாடல்களின் அளவை வரம்பிடலாம். ஈத் அல் எத்திகாத் குறிப்பாக அமீரக கொடி அல்லது தொடர்புடைய ஸ்டிக்கர்களை தவிர அலங்கார கடைகள் மற்றும் ஓட்டுநர்கள் ஸ்டிக்கர்கள் அல்லது கொடியை ஒட்டுவதை கண்டிப்பாக தடை செய்ய வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகம் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 2ஆம் தேதி ஈத் அல் எத்திகாத் என்றழைக்கப்படும் தேசிய தினத்தை கொண்டாடி வருகிறது. இந்த ஆண்டு 53வது தேசிய தினத்தை முன்னிட்டு அமீரக குடியிருப்பாளர்கள் திங்கள் டிசம்பர் 2 மற்றும் செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 3 ஆகிய பொது விடுமுறை நாட்களுடன் சனி ஞாயிறு வார இறுதி நாட்களையும் சேர்த்து மொத்தம் 4 நாட்கள் இறுதி விடுமுறையை அனுபவிப்பார்கள். இந்த விடுமுறை காலகட்டத்தில் நாட்டில் உள்ள 7 எமிரேட்டுகளும் பல்வேறு ஷாப்பிங் நிகழ்வுகள், இசை கச்சேரிகள் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், வான வேடிக்கைகள் வரை ஏராளமான நிகழ்ச்சிகளின் வரிசைகளை பொதுமக்களுக்கு தொகுத்து வழங்குகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.